வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பிருகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் செவ்வாயை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திரத்துல நிற்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அபரிவிதமான சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு dynamic personality dynamic personality luxurious திங்ஸை வாங்குறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆளுமை, திறமை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே மேம்பட்டு நம்மளோட வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல முன்னேறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு இருக்கா பார்த்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த நவம்பர் இருபத்தி ஆறு டு டிசம்பர் இருபது சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல இணையறாங்க. இது என்ன மாதிரி பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னா, விருச்சிகம் வீடு உங்களுக்கு அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட ராசி அதிபன் யாரு? சந்திரன். சந்திரனுக்கு சுக்கிரன் சமமான கிரகம். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா lord of four and eleven, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா சந்திரனுக்கு சமமான கிரகம், செவ்வாயும் சமம். இவன் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு மற்றும் பத்துக்கு அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல, அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கு அதிபன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல. இப்ப இவங்க கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டு பேரும் ஈக்குவலா வந்து பலன்களை கொடுப்பாங்க. அப்ப ஈக்குவலா பலன்களை கொடுக்கும்போது உங்களுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள் நீங்க கவனிக்கணும் அப்படின்னா, ஆஹ் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, ஒரு தீவிரமான காதல் உணர்ச்சி அப்படின்றது வரும். பொதுவாவே கல கடகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாங்க ரொம்ப அன்பானவங்க, தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ராசி எது அப்படின்னா கடகம். இந்த காலத்துல ஆஹ் லவ் பண்ற ஒரு பையனை லவ் பண்றது ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையன் தான் எல்லாம், அந்த பையன் தான் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை, அந்த பையனுக்காக தான் நம்ம பிறந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு தீவிரமான காதல் உணர்ச்சி. இது ரொம்ப யங் ஏஜ் இல்ல, எல்லா ஏஜுக்கும் ஓரளவுக்கு இது வரும். அதாவது மிடில் ஏஜ், ரொம்ப எல்டர்லி ஏஜ்க்கு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா. லவ் அவங்களுக்கும் லவ் வரும், யார் மேல, பேரன் மேல, பேத்தி மேல, ஆஹ் நம்ம வந்து சொந்தங்கள் மேல லவ் வரும். பட் இந்த லவ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செக்ஷுவல் தாட்ஸோட இருக்க லவ் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு தீவிரமான காதல் உணர்ச்சி அப்படின்னு வரும். அதே மாதிரி நிறைய கடகராசி அன்பர்களுக்கு ஆப்போசிட் செக்ஸ் மேல அட்ராக்ஷன் அப்படின்றது வரும். குழந்தை இல்லாத நிறைய கடகராசி அன்பர்களுக்கு கரு அப்படின்றது கூடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலைகள்ல ஆர்வம். ஆஹ் இந்த வயசுல வந்து பாருங்க, ஒரு ஐம்பது வயசு இருக்கும் ஒரு அம்மா கடகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நான் வந்து யூடியூப்ல பார்த்தேன், அதுல வந்து ஒரு ஆடு பார்த்தேன், உங்க வயசை பத்தி கவலையே இல்லை, இந்த வயசுல நீங்க கத்தக் கத்துக்கலாம் அப்படின்னு ஒரு பிள்ளை வந்து சொல்லிட்டு இருந்துச்சு. அதனால நான் கத்தக்குல சேர்ந்திருக்கேம்மா அப்படின்ற மாதிரி தோணும். சேருங்க, தப்பே இல்லையே. அந்த மாதிரி கலைகள்ல ஆர்வம். சின்ன வயசுல எனக்கு கத்துக்கணும்னு ஆசை இருந்துச்சுங்க, நான் இந்த வயசுல கத்துக்கலாம்னு நினைக்கிறேன், தாராளமா கத்துக்கலாம்.
படிப்புக்கும் கத்துக்கிறதுக்கும் ஆஹ் நல்ல விஷயத்துக்கும் நம்மளுக்கு வந்து வயசே கிடையாது இல்லைங்களா? சோ உங்களுக்கு அப்படி தோணுது அப்படின்னா தாராளமா கத்துக்கோங்க, செய்யுங்க. உங்களுக்கு அதுல மனசு சந்தோஷம் அப்படின்றது வரும். அதே மாதிரி பூர்வீக சொத்து பத்து இருக்கு அப்படின்னா நிறைய கடகராசி என்பவர்களுக்கு இது வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, ஒரு அதிர்ஷ்டம், நிலம் சார்ந்த அதிர்ஷ்டம், அது பூர்வீக சொத்தா இருக்கலாம் நிறைய பேருக்கு. சோ இது வந்து பாருங்க இந்த காலத்துல ஏற்படக்கூடிய ஒரு பலன்கள் இந்த பிளானட்டரி பொசிஷன் வச்சு. மத்த பிளானட்டரி பொசிஷன் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கா? எட்டுல ராகு, ஆஹ் டிசம்பர் அஞ்சுக்கு மேல ஒரு குருனோட பார்வை இருக்கு. அஷ்டமத்து ராகு, அஷ்டமத்து ராகுனா மைனஸும் நிறைய இருக்கு, பட் பியாண்ட் that குருனோட பார்வை இருக்கிறதுனால திடீர் தன பிராப்தி அப்படின்ற ஒரு பிளஸ் மட்டும் எடுத்துக்கலாம். ஒன்பதுல சனி, சனி பாக்கிய சனியா இருக்காரு. பாக்கிய சனியா இருக்காரு. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் ஒரு பாக்கிய சனியாவே இருப்பாரு. பாக்கிய சனி எல்லா விதத்திலயும் குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம், பாக்கியம் அதை கொடுக்க போறாரு. அதே மாதிரி குரு வந்து பாத்தீங்கன்னா விரைய குருவா இருக்காரு. டிசம்பர் அஞ்சுக்கு மேல விரைய குருவா இருந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஒரு சுப விரயம் அப்படின்றது கடகம் கண்டிப்பா செய்வாங்க. வீடு கட்டுறது, கார் வாங்குறது, ஏதாவது ஒரு சுப விரயம். ஒன்னும் இல்லம்மா, நான் ஒரு நாலு ட்ரெஸ் போய் எடுத்துன்னு வந்தம்மா, நாலு புடவை எடுத்துன்னு வந்தம்மா, அதுவும் சுப விரயம் தான். அந்த மாதிரி நடக்கும். டிசம்பர் அஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடகத்திலேயே வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. சுயஸ்தானத்துல வக்ரம். நம்ம ஒரு சில விஷயம் முடிவு பண்ணிருப்போம் பாத்தீங்களா, இது தப்போ அப்படின்ற குழப்பம் வரும். குழப்பமே வேண்டாம், நியாயமான முடிவுனா தாராளமா செய்யுங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கடகத்தினோட இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவுக்கான பலன்கள். சின்ன சின்ன விஷயம் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் காஷியஸா இருங்க. அதிகப்படியான காதல் உணர்ச்சி அதுல கொஞ்சம் காஷியஸா இருங்க. காஷியஸா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், உங்களுக்கு கண்டிப்பா நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இல்லைங்க, இந்த இணைவு எனக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும், நான் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நாங்க வந்து இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. செய்யலாமா வேண்டாமா? அந்த முக்கியமான விஷயங்கள் திருமணமா இருக்கலாம், இல்ல பிள்ளைக்கு திருமணமா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க டிவோர்ஸ், இல்ல ரெண்டாவது கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.